செந்தில் சுந்தரவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அடே அடே சப்ஜெக்ட் மாடு
சத்து உட்கார்ந்து
மாடு ஓகே, மாட்டு டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அப்பு காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த உலக நாடுகளிலே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார். ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைநகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் அன்பு சகோதரர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக தாழையடி கோட்டை மண்ணை மைந்தர் வி முருகேசன் அம்பலம் புதல்வர் எம் சபரி மகன் கயல் ஆர்த்தி சார்பாகவும் கடம்பூர் முக்கந்தூர் முரளி மணிகண்டன் சார்பாகவும் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை அள்ளி வாரி வாரி இறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திலே வடமஞ்சி விரட்டிற்கு சிறந்த காலை எண்ணற்ற காளைகளை சிறப்பான முறையில் பயிற்சி அளித்து வளர்த்து வரக்கூடிய சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி அழகு பாண்டி பிரதர்ஸ் புகழை நிலை நாட்டிட மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அப்பு காலை மிக துடிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் இடத்தில் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒன்றை நோக்கோடு தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்தார். அந்த பசுமை ஐயா புகழ் போகிறார். முழுவதுக்கு அருகாமையில் இருக்கின்றார். ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வானத்து வானவிலை வடமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே பொழுதி வளர்க்கும் காளை ஆட்டமா? அந்த காளைகளை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடலாம், மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடலாம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கொடுங்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது மருது காலை. அந்த காலை எதிர்வதற்காக பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள். அடுத்தடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஐயோபி பாலா அவரது காலை. அந்த காலையை எதிர்ப்பதற்காக மணியங்குடி ஸ்ரீ வாரகி கருப்பசாமி ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு வேமாலை சூட்டி மண் அள்ளி கை சேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் சாய்க்கிறது. வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நில குத்தி தூங்கும் தெய்வ அருள் வாக்கு திகழ்கிறார். காளையா காளை அருகலா என பொருந்திருந்த பார்ப்போம்.
நாடு போற்றி நமதாட்டா
நகர்த்தி செல்வம் வகுத்த கட்டா இளையோர் கை கோர்க்க
மூத்தோர் கண்ணீர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவர்களை வீரப்பட்ட சாதாரண போராட்ட களத்திற்கு அனுப்பி அத்துவரை தாய் தந்தையருக்கு வாடி வாச திறக்கும் வரை வீடு வாச திறக்க ஆண்டோன போராடியா பொதுமக்கள் அனைவருக்கும் இன்று என்று முழுமையாக இருக்கின்றார். கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
கொடுக்குளம் பாண்டி மகாலட்சுமி அவரது மருது காலை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டு வந்துங்க. பாசாங்கரை எஸ்எம்பி நண்பர்கள் வாடிவாசல் பக்கத்தில் வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப வீரர்கள் வந்து வாடிவாசல் பக்கத்துல வந்துடா. அடிக்கடி ஓயாம கூப்பிடுங்க. வாடிவாசல் பக்கத்துல வந்து தயாரித்து கேட்கலாம். வாடிவாசல் பக்கத்துல வந்துடலாம். சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துவார்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைகள் நாயகர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுதல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பாருவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது நண்பர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடமாட நட்ட நடு கண்ணும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிட தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அப்பு காலை.
வருகிறார். இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கல்வாச நாடு ஆத்திரம் பட்டியிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது அப்பு காலை வருகின்றார். ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இந்தியாவின் ஜல்லிக்கட்டு வரலாற்றிலேயே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் பசும்பொன் கொடிக்குளத்திலே இரவு வடமஞ்சுவிரட்டு நடத்த போகிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது அப்பு காலை. அந்த காலையை அடங்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்கள் என்றாலே அந்த தூவல் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை ஆட்டினார் ஆப்ப நாட்டின் தாய் நகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களில் சிகரம் தூவல் தர்ம வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கழுகுளம் பாண்டி மகாலட்சுமி அவரது மருது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியை அயோத்தி பாலாபரது காலை மணியங்குடி வாழ்வெளி கருப்பசாமிகள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஒழுக்க மருந்து
வெயில் மட்டை போகுது.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நடைபெற்றது.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கம் ஒழுக்கம் பள்ளி தந்தினார்.
வீரர்களின் ஒழுக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோணார் அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்க்கிறார். முதுகுளத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஐந்து நிலை மதவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
எல்லாம் போவது யார்?
அந்த புகைப்பட புகைப்பட கலைஞர் வேலை செய்றாங்க.
யார்? போட்டோ போட்டோகிராஃபர் வாங்க, போட்டோகிராஃபர் வாங்க, போட்டோகிராஃபர்.
இதற்கு முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மயிலாடி கோட்டை நாடு அதை சிவா போட்டோகிராஃபி வருகிறாங்க விஸ்வானை கூட்டப்படலாம். இதற்கு முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் மயிலாடி கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி மன்னார் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவர்களுடைய காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக வெற்றி பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைக்கு கடந்து விட்டதா? காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே
வெற்றி பெற்ற மயிலாடி கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி மன்னார் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சந்தி வீரன் அம்பலம் அவர்களுடைய காலைக்கு வெற்றி பரிசு வழங்குகிறார்கள். அந்த வெற்றி பரிசு பெற்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாடு புதுவந்தி ஐயனார் வையவந்தான் அணியினுடைய ஆட்ட நாயகன் நம்பிக்கை நட்சத்திரமும் சிறந்த வடமஞ்சுவிரட்டு காளைகள் உருவாக்கி கொண்டிருக்கின்ற நம்பிக்கை நாயகன் இளைஞர் எழுச்சி நாயகன் காளையின் காதலன் காதல் மன்னார் அஞ்சு நாடு புதுவந்தி அன்பு சகோதரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி வருகிறார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ரக்சன் உரிமையாளர் கொங்கையா கோனார் காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறார்.
தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் வேலியா, ஐயன் பலத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
போவது யார்?
ஆகிய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அறுபது நாயகர்களா,
கட்டுதல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரா யாரு நாயகனே, வீசும் காற்று ஒரு பேர் அசையா, தென்றொரு புயலும் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விட வேணியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளை அருகலாயன பொருந்திருந்த சார்போ.
கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபானன் விழாமணி வாங்கப்ப. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாமன்னர் இளைஞர் மன்றம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் எம் பாண்டி சிறுவர்கள் மேற்கு அவர்களுக்கு மாமன்னர் இளைஞர் மன்றம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் எம் பாண்டி சிறுவர்கள் மேற்கு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துறை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டதா?
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஸ்ரீ வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்கள் காலை. சிவகங்கை மாவட்டத்திலே வடமஞ்சி விரட்டிற்காக சிறந்த எண்ணற்ற காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கிற வண்டவாசி அழகுபாண்டிற்கு புகழ் சேர்த்திய மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து.
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். அதே முட்டுனா காலுக்கு முட்டலாம், எம்டி முட்டு முட்டக்கூடாது.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிறுவயல் மேற்கு பாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி விழா சூட்டப்படுகின்றார்கள். சிறுவயல் நடுக்குடியிருப்பு மேற்கு துரைபாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி விழா சூட்டப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சிவகங்கை மாவட்டத்தில் எண்ணற்ற சிறந்த வடமஞ்சுவிரட்டு காளைகள் உருவாக்கி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வண்டவாசி அழகு பாண்டி அவர்களுக்கு புகழ் சேர்த்திய சிவகங்கை மாவட்ட மானாமதுரை வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவரது காளைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்.
கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நேரங்கள்
கடைசி நான்கு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியின் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகர் வாரி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் கொங்கையா கோனார் அவர்களது அப்பு காலை.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொடுத்துள்ள பாண்டி மகாலட்சுமி காலை வாடிவாசல் வந்திருக்கிறது. பாசாபரத்தை எஸ்எம்பி நண்பர்கள் வாடிவாசல் வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுதல் வேண்டியா, ஐயன் வளர்த்த காளையா?
கல்லூரி நாயகா?
அப்படி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. அப்ப மாட்டை விடுங்க, மாட்டை விடுங்க,
மாணவர்கள் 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 பேசுவாங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாணவர்கள் மாணவர்கள் சேஃப்டியா இருக்கிற சேஃப்டியா.
வாக்குவாதம் பண்ணாதீங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை கையில போடுங்க. ஓகே, மாட்டை கையில போடுங்க. நீங்க.